ஆன்மீகம் பரிகாரம் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். குலதெய்வத்தை வீட்டுக்கு அழைப்பதும் குலதெய்வ வழிபாடுகளை பற்றியும் இன்றைக்கி நம்ம பேசணும். இந்த குலதெய்வம் வீட்டுக்கு வர்றது அப்படிங்கிறது வந்து எப்படி வரும்? இப்போ நம்ம வந்து பார்க்க முடியாது. இதெல்லாம் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, காற்று நம்மளை சுற்றி இருக்குது அப்படின்னு சொல்கிறோம், நம்புகிறோம், நம்ம சுவாசம் பண்ணுறோம். பட் இதை பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. அப்போ அந்த உணர்வு தான் நமக்கு, அந்த உணர்வு, அந்த ஃபீலிங் தான் நமக்கு குலதெய்வம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது நம்ம இது இப்போ ரொம்ப ஸ்ரத்தையாக பூஜையெல்லாம் பண்ணுறவங்களுக்கு அது கனவுல வந்து காண்பிக்கிறதோ இல்லை வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருக்கிறதோ நமக்கு ஏதாவது ஒரு வித விதத்தில் வந்து தெரியும். இப்போது எத்தனை பேர் வீட்டில் இந்த மாதிரியான ஒரு என்ன சொல்கிறது ஒரு ஃபீலிங் இல்லை அனுபவம் இருக்கா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஜென்ரலி ஒரு நீங்கள் ஒரு பூஜை பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு குலதெய்வத்துக்கு. இப்போ நீங்கள் ஒரு அம்பாளாக இருக்கலாம், முருகனாக இருக்கலாம், பிள்ளையாராக இருக்கலாம், யாரோ நீங்கள் என்ன தெய்வத்துக்கு உங்கள் குலதெய்வத்துக்கு நீங்கள் வீட்டில் வந்து பூஜை பண்ணுறீங்க. ஸோ இந்த குலதெய்வ நம்ம ஒரு பூஜை பண்ணும்பொழுது சில நேரங்களில் ஒரு சில வீடுகளில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுமே இருக்காது, பூஜையெல்லாம் முடிஞ்சிடும். ராத்திரி இல்லைன்னா மற்ற நாள் காத்தால் ஒரு விபூதி வாசனை ஒன்று வீட்டில் வரும். அப்படி இல்லை சாம்பிராணியே நம்ம போட்டிருக்க மாட்டோம், அப்படி ஒரு சாம்பிராணி வாசனை வரும். இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா அப்படி ஒரு புஷ்ப வாசனை, மல்லிப்பூ வாசனையோ எதுவோ நமக்கு அது வரும். அண்ட் ஒரு சில வீடுகள்லாம் வந்து தெய்வ நடமாட்டம் வந்து அந்த கொலுசு சத்தம் கேட்குறது, யாரோ நம்ம கூடவே இருக்கிற மாதிரியான ஒரு இது இருக்கிறது, இந்த மாதிரியான சில ஃபீலிங் வந்து நமக்கு தெரியும். இப்போது குலதெய்வத்தை நம்ம எப்படி வீட்டுக்கு கூப்பிடுவோம்? இந்த குலதெய்வத்தை வீட்டுக்கு அழைக்கிறது அப்படிங்கிறதுக்கு சில முறைகள் அப்படிங்கிறது உண்டு. இப்போ உங்கள் குடும்பத்தில் ஒரு மூணு தலைமுறை குலதெய்வமே விட்டு போயிடுது, குலதெய்வமே அவங்கெல்லாம் போகல அப்படிங்கும் பொழுது நாம் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதெல்லாம் வந்து தெய்வ காரியங்கள் இல்லையா? இப்போ குலதெய்வம் நமக்கு தெரியும், ஆனால் நாங்கள் போனதே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் அந்த குலதெய்வம் போகிறச்சு அதுக்கு பிரசன்னம் பார்க்கலாம், தெய்வ பிரசன்னம் வந்து பார்க்கலாம். அப்படி இல்லையா இதற்கு ரெண்டு காலங்கள் அப்படிங்கிறது உண்டு. எப்போ வேணாலும் நம்ம போய் குலதெய்வ கோயிலில் போய் விடுபட்ட ஒரு விஷயத்தை திரும்ப புதுப்பிக்கிறதுங்கிறது எப்போ வேணாலும் பண்ணலாம்ங்கிறது கிடையாது. ஒன்று, தை மாதம் அந்த உத்தராயண புண்ணிய காலம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? அந்த உத்தராயண புண்ணிய காலத்தில் ஒரு முதல் ஞாயிற்றுக்கிழமையோ மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமையோ நம்ம வந்து குலதெய்வ வழிபாடை ஆரம்பிக்கலாம். தட்சிணாயன புண்ணிய காலம் ஆடி மாதம். ஸோ இந்த அயனங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு வருடத்தில் வந்து இந்த இரண்டு காலங்கள் தான், தை மாதம் மற்றும் ஆடி மாதம் ரொம்ப சிறந்தது. நீங்கள் குலதெய்வத்தை போய் வழிபாடு செய்து நம்ம கூட்டிகிட்டு வர்றது அப்படிங்கிறது. சரி, இந்த வழிபாடுகள் எப்படி செய்யணும்? இப்போ ஒரு ஒரு வீடுகளில் வந்து பார்த்திங்கன்னா காவு கொடுத்து சாமி கும்பிட்றதுன்னு இருக்கும். இப்போ நீங்கள் வந்து ஒரு கருப்பசாமியை வந்து கும்பிடுறீங்க, அவருக்கு காவு கொடுத்து தான் நம்ம நீங்கள் உங்கள் முன்னோர்கள் பண்ணியிருக்காங்கன்னா அப்படித்தான் நீங்கள் செய்யணும். இது வந்து நான் முறையை மாற்றிட்டேன், எங்கள் வீட்டில் வந்து ஒரு இதை பலி கொடுக்கறது பாவம்னு சொல்லி நிறுத்திட்டாங்க அப்படின்னு நாமளாக நிறுத்தக்கூடாது. அசைவ முறைப்படி நீங்கள் சாமி கும்பிடுறீங்க, அது உங்கள் தெய்வத்திற்கு அது ஏற்றது அப்படின்னா நீங்கள் அப்படி தான் கும்பிடணும். சைவ முறைப்படி நீங்கள் சாமி கும்பிட்றீங்கன்னா அதை தான் செய்யணும். ஸோ சைவ முறைப்படி கும்பிட்றவங்க அசைவம் பண்ண முடியாது, அசைவ முறைப்படி பண்ணுறவங்க சைவம் பண்ணக்கூடாது. இதுதான் விதி. இப்போ நீங்கள் வந்து ஐயோ இல்லைங்க நாங்கள் வந்து ஒரு ஆடை கொன்று பலி கொடுத்தோன்னா உங்கள் தெய்வத்திற்கு அது தேவை, உங்கள் முன்னோர்கள் அதை தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. உங்களுக்கு வந்து இப்போ சில பேர்லாம் என்ன சொல்லுவாங்க, இல்லை எங்கள் வீட்டுக்காரர் அதை பார்த்துட்டாரு, அதுலேருந்து அவருக்கு வந்து நீங்கள் ஏன் அதெல்லாம் நீங்கள் வந்து நீங்கள் பண்ண வேண்டாம், அப்போ கோவில் பூசாரிகிட்ட கொடுத்து நீங்கள் செய்யணும். ஸோ எதையும் அதை இப்போ முறைப்படி நிறுத்தக்கூடாது அப்படிங்கிறது முதல் விதி. இரண்டாவது, அது எந்த காலகட்டம், இப்போ சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா நேந்தி விட்டுருவாங்க கோவிலுக்கு, ஒரு கடாவோ ஒரு கோழியோ ஒரு என்னவோ அதை நேந்தி விட்டுருவாங்க. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு பழக்கம் இருந்தாலும் அதை செய்ய வேண்டும். ஸோ இது என்ன மாதிரி நீங்கள் செய்யணுங்கிறத நீங்கள் போய் கே கோவிலில் கேட்டுக்கோங்க. இப்போ உங்கள் உங்களுடைய பரம்பரையில் நீங்கள் வந்து ஒரு மூணு தலைமுறை விட்டாச்சு. ஸோ அப்படி மூணு தலைமுறை விட்டதுக்கப்புறம் நீங்கள் மொத மொத போகிறீங்க, குலதெய்வத்துக்கு போகிறீங்க. அது நீங்கள் ஆடி மாதமோ தை மாதமோ போகலாம். அந்த ஞாயிற்றுக்கிழமை முதல்ல போகிறச்சே இப்போ இத்தனை காலம் நம்ம வந்து அது காவு கொடுக்கவே இல்லை. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம தான் போய் அதை செய்ய போகிறோம். அப்படி போகும்போது மூன்று இது காவு கொடுத்து தான் ஃபஸ்ட்டு நம்ம அதை வந்து ஆரம்பிக்கணும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம அதை விடாதிக்க நீங்கள் என்றைக்கு போய் செய்கிறீங்களோ, தை மாதம் முதல் ஞாயிற்றுக்கிழமை, அப்போ வருடா வருடம் தை முதல் ஞாயிற்றுக்கிழமை பண்ணோம். ஆடி மாதம் பண்ணுறீங்களா, அதை ரெகுலராக ஆடியில் பண்ணோம். ஸோ இப்படி நீங்கள் வந்து பண்ணணும். இதற்கு என்ன கால இது வந்து எப்போ நீங்கள் பண்ணலாம் அப்படின்னா, உங்களுக்கு விஷயம் தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்டு பண்ணலாம். நல்ல ஜோதிடர்கள், உண்மையை பேசுகிறவங்க, இல்லை நல்ல விஷயம் தெரிஞ்சவங்க அவங்கள்ட்ட நீங்கள் கேட்டு பண்ணலாம். நீங்கள் அறகுறைங்கள்ட்ட போய் கேட்டிங்கன்னா உங்களுக்கு விஷயங்கள் எல்லாம் அறகுறையாக தான் சொல்லுவாங்க. ரெண்டாவது என்ன அப்படின்னா, இப்போ சைவ முறைப்படி நீங்கள் சாமி கும்பிட்றீங்கன்னா போயிட்டு சாமிக்கு பொங்கல் வச்சு அபிஷேகம் பண்ணி அவங்களுக்கு வஸ்திரம் எல்லாம் சாத்தி கண்டிப்பாக தீபம் வந்து போடணும். ஸோ சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா நட்சத்திர கணக்குப்படி இருபத்தி ஏழு தீபம் போடுவாங்க. கிரகங்களினுடைய கணக்குப்படினா ஒன்பது தீபங்கள் போடுவாங்க. நீங்கள் எப்படி வேணாலும் அதை எடுத்து பண்ணிக்கலாம். பால் பொங்கல் பண்ணலாம், சக்கரை பொங்கல் பண்ணலாம், அது அன்னதானமாக ஒரு பத்து பேருக்கு கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம போய் சாமி கும்பிட்டு சாமிகிட்ட நம்ம வந்து என்ன வேணுமோ அதனுடைய வேண்டுதல் எல்லாம் வச்சுட்டு வரலாம்.
ஒரு சில தெய்வத்தினுடைய மண், எல்லா தெய்வமும் இல்லை, ஒரு சில தெய்வத்தினுடைய மண்ணை நீங்கள் வீட்டுக்கு எடுத்துன்னு வந்து வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அது உங்கள் ஜோசியர் என்ன சொல்கிறாங்களோ அதுபடியும் பண்ணலாம். ஸோ குலதெய்வத்தை இந்த மாதிரி தான் நம்ம ப முறைப்படி நம்ம வீட்டுக்கு வரணும். ஸோ நம்ம அதை சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நம்ம வீட்டுக்கு வரும்போது தெய்வமும் நம்ம கூடவே வரும். ஸோ வர்ற தெய்வம் நம்ம வீட்டில் தங்கணும். குலதெய்வத்தை நீங்கள் இப்போ இன்றைக்கி போய் குலதெய்வம் சாமி கும்பிட்டுட்டு வரீங்கன்னா வந்ததுக்கப்புறம் மறுநாள் காலையிலேயும் வீட்டில் அந்த படம் வச்சுருப்போம், இல்லை மானசீகமாக பிரார்த்தனை பண்ணி வீட்டில் ஏதாவது ஒரு நைவேத்தியம் பண்ணி அந்த சாமிக்கு படைச்சி தீபம் போட்டு வேண்டுதலை நம்ம வீட்டிலேயே வந்து வைக்கணும். முடிஞ்சால் நம்ம வந்து ரெண்டு பேருக்கு வீட்டில் கூப்பிட்டு அன்னதானம் வந்து பண்ணுறது ரொம்ப நல்லது. ஸோ ஒரு அன்னதானம் பண்ணி வஸ்திரதானம் பண்ணி சாமி கும்பிட்டு குலதெய்வத்துக்கும் வேண்டிக்கிட்டோன்னா இது நம்ம வீட்டில் வழங்கக்கூடிய ஒரு முறை. அதுக்கப்புறம் நீங்கள் வருடா வருடம் இதே போல் போய் சாமி கும்பிட்டு நீங்கள் இதெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறது. ஒரு சிலருக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய செலவாகுது. முன்னாடிலாம் பங்காளிங்களாம் சேர்ந்து செய்வோம். இப்போ தனியாக பண்ணணுன்னா நான்வெஜ் அந்த கடாலாம் வெட்டி சமைக்கணுன்னா ரொம்ப செலவாகுது. ஸோ என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்பாங்க. ஜென்ரலி இதெல்லாம் விட்டு போயிடுச்சு, நீங்கள் திரும்பவும் இதை புதுமையாக செய்யணும் அப்படிங்கும் பொழுது கண்டிப்பாக நிறைய சோதனைகள் இருக்கும், நிறைய தடங்கல்கள் இருக்கும், பண்ண முடியாமையே கூட போகலாம். இதைத்தான் கர்மா அப்படின்னு சொல்கிறோம். இது ஒவ்வொருத்தர் செய்யக்கூடிய பாவ புண்ணியத்தை பொறுத்தது. அதனால் ஒரு குலதெய்வம் நீங்கள் சைவ முறையா அசைவ முறையான்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் என்ன குலதெய்வம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து குலதெய்வத்தை பண்ணணும். அண்டு ஜென்ரலி குலதெய்வ வழிபாடுங்கிறது வீட்டில் எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவசியம் அமாவாசை பௌர்ணமி இந்த இரு தினங்கள்லேயும் காலை வேளையில் நம்ம எப்போவுமே வீட்டில் தீபம் ஏற்றுறோம் இல்லையா, அதை தவிர்த்து ஒரு தனியான தீபம் குலதெய்வத்திற்கு ஏற்றி ஒரு பழமோ இல்லை ஒரு சக்கரை பொங்கலோ ஏதோ ஒன்று கல்கண்டோ ஏதோ ஒன்று நெய்வேத்தியம் தனியாக குலதெய்வத்துக்கு பிரார்த்தனை பண்ணி பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை நமக்கு வரும் அமாவாசை பௌர்ணமி. ஸோ அன்றைய நாளில் ஏதாவது கோவிலுக்கு அரிசி கொடுக்கறதோ இல்லை ப நீங்கள் வந்து யாருக்காவது அன்னதானம் பண்ணுறதோ, ஒரு பதினோரு பேருக்கு நம்ம அன்னதானம் பண்ணுறதோ இல்லை ரெண்டு பேருக்கு அன்னதானம் பண்ணுறது, இந்த மாதிரி தானங்கள் பண்ணி அந்த தெய்வத்தை பிரார்த்தனை பண்ணி அதை பண்ண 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 நமக்கு வந்து வீட்டில் அந்த குலதெய்வம் நித்தியவாசம் பண்ணி எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் அதில் சக்ஸஸும் நம்ம ஜெயிச்சுக்கிட்டே வந்து போகலாம். ஸோ நமக்கு சத்ருக்கள் எல்லாம் இருக்காங்க அப்படின்னா அந்த சத்ருக்கள் யார் அப்படின்றது நமக்கு கண்ணுக்கு தெரியும். அவங்கள்ட்டிருந்து நமக்கு விடுதலை கிடச்சி நம்ம அதை ஜெயிக்கிறதுக்கான ஒரு வழியை இந்த குலதெய்வங்கள் நமக்கு கண் முன்னால் காண்பிக்கும். ஸோ இந்த மாதிரி தான் குலதெய்வ வழிபாடுகளும் குலதெய்வத்தை வீட்டுக்கு கூப்பிட்டு நம்ம செய்ய வேண்டிய ஆராதனைகளையும் இப்படித்தான் செய்ய வேண்டும். இந்த பதிவு நிறைய பேருக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.